நம்முடைய இரண்டு கண்கள் எதுன்னு பாரதியார் சொன்னார் தெரியுமா? ஒண்ணு வந்து நம்மளுடைய மொழி, தாய்மொழி. இன்னொன்னு நம்மளுடைய நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வரை நினைவகற்றாதீர்னு சொன்னார். உண்மைதாங்க. திருக்குறள் எப்படி ஒரு புனித நூலோ அதே போல இந்தியனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் புனித நூல் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம முழுவதுமாக படிக்க முடியுதோ இல்லையோ, அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை, அந்த பிரியாம்பிள் இருக்கு பாருங்க, அது எல்லாருக்குமே கட்டாயமாக உணர்ந்து தன் நெஞ்சில் வச்சு போற்றணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அடிப்படை கடமைகளையும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்காக தான் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்ம இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டோம். அந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி சட்ட தினமாக, அரசியலமைப்பு தினமாக நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அந்த தினத்தன்னைக்கு கிட்டத்தட்ட நாம ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை முகவுரையை உணர்ந்து புரிந்து அவர்கள் வந்து படிக்கிறதுக்கான ஏற்பாடு வந்து பண்றோம். உறுதிமொழி எடுத்துக்க போறோம். அதோட சேர்ந்து அடிப்படை கடமைகளையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தெரிஞ்சிருக்கணும். குறிப்பாக போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அவங்க உணர்ந்து அவங்க மனப்பாடமாக அதை அதை மனம்னு சொல்லக்கூடாது, அதை புரிஞ்சு அதை அவங்க வெளிப்படுத்தி உறுதிமொழி எடுத்துக்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி வந்து எடுக்கிறோம். அதுல நீங்க எல்லாரும் உங்களுடைய பங்களிப்பை தாங்க. அதுக்கு உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன் எல்லாரையும். ஸோ கட்டாயமா எல்லாரும் வாங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தன்னுடைய புனித நூலான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அவன் பற்றுக்கொள்ளணும். அதுவே அவனுடைய கடமைங்கிறத நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய ஆர்டிகல் பிப்டி ஒன்னுல ஏல வந்து ஒன்று வந்து சொல்லுது, உங்களுக்கு தெரியும். ஸோ இதுவும் நம்மளுடைய ஒரு கடமை தான். அந்த கடமையை தான் நான் உணர்ந்திருக்கேன். நீங்களும் உணர்ந்து கொள்ள வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.